காரணி புதுச்சேரி பெரியார் நகர் muthumariamman முத்தெடுத்த muthumariamman அனுகிரகத்தாலும் நாங்கள் இங்கே மூணு பேரும் குருக்களாக இங்கே பணியாற்றி கொண்டிருக்கிறோம். இங்கே வடக்கு பார்த்த முத்துமாரி என்றதான் குபேர சம்பத்து நல்ல அருமையாக இருக்கிறது. வடக்கு பார்த்த muthumariamman எங்கேயுமே வடக்கு பார்த்தா போல் இருக்காது muthumariamman. இங்கே வடக்கு பார்த்த போல் இருக்கிறதால குபேர சம்பத்து இங்கே வரும் பக்தர்கள் அனைவருக்கும் குபேர சம்பத்தும் புத்திரபாகியமும் அளிக்கும்.
இந்த கோயிலுக்கு வருவ குழந்தை இல்லை என்று யாரும் சொன்னதில்லை. இதுவரைக்கும் 5 வருஷமானாலும் சரி 10 வருஷமானாலும் குழந்தை இல்லை அப்படின்னு யாருமே சொன்னது கிடையாது.
காடும் வேற்காடு காவல் உன் பாடு கருணை என்றால் நீதானே கருமாரியே. காடும் வேற்காடு காவல் உன் பாடு கருணை என்றால் நீதானே கருமாரியே. ஓடோடி வந்தோம் அம்மா, உன்னை உள்ளத்தில் கொண்டோம் அம்மா தாயே. ஓடோடி வந்தோம் அம்மா, உன்னை உள்ளத்தில் கொண்டோம் அம்மா எங்கள் தாயே. ஓதும் வேதங்களை தாயே காதில் கேட்டோம் அம்மா. ஓதும் வேதங்களை தாயே காதில் கேட்டோம் அம்மா. உன் புகழ யாவுமே சொல்லுதடி தேவியே, ஓங்காரம் ஏறுதடி மாரியம்மா. உன் புகழ யாவுமே சொல்லுதடி தேவியே, ஓங்காரம் ஏறுதடி மாரியம்மா. காடும் வேற்காடு காவல் உன் பாடு கருணை என்றால் நீதானே கருமாரியே. ஊருந்தான் தேருந்தான் அழகே நீ வந்த திருநாளிலே, ஊருந்தான் தேருந்தான் அழகே நீ வந்த திருநாளிலே,
அம்மா ஊர்கோல திருநாளிலே
பாரும் தேடி வரும் கோரும் கோடி வரம் தாயே நீ வாரி தருகின்றதால்.
தாயே நீ வாரி தருகின்றதா,
பாரும் தேடி வரும் கோரும் கோடி வரம் தாயே நீ வாரி தருகின்றதால்.
தாயே நீ வாரி தருகின்றதா.
மண்ணளக்கும் மாரியம்மா சிங்கரத தேவியே தங்கமகமாயே எங்களையும் காக்கும் கருமாரியம்மா. சிங்கரத தேவியே தங்கமகமாயே எங்களையும் காக்கும் கருமாரியம்மா. காடும் வேற்காடு காவல் உன்பாடு கருணை என்றால் நீதானே கருமாரியே.
காடும் வேற்காடு காவல் உன் பாடு கருணைதான் நீதானே கருமாரியே.
வானந்தான் மண்ணந்தான் தாயுன் உருவத்தின் இரு எல்லையே.
தாயும் உருவத்தின் இரு எல்லையே,
வானந்தான் மண்ணந்தான் தாயுன் உருவத்தின் இரு எல்லையே.
தாயும் உருவத்தின் இரு எல்லையே.
நாளும் உன் மகிமை சொல்லும் நெஞ்சமெல்லாம் தாயே உன் வாசப்பூ பூக்குமே.
தாயே உன் வாச பூ பூக்குமே,
நாளும் உன் மகிமை சொல்லும் நெஞ்சமெல்லாம் தாயே உன் வாசப்பூ பூக்குமே.
தாயே உன் வாச பூ பூக்குமே.
மண்ணளக்கும் மாரியம்மா சிங்கரத தேவியே தங்கமகமாயே எங்களையும் காக்கும் கருமாரியம்மா. சிங்கரத தேவியே தங்கமகமாயே எங்களையும் காக்கும் கருமாரியம்மா. காடும் வேற்காடு காவல் உன்பாடு கருணை என்றால் நீதானே கருமாரியே.
கருணையெல்லாம் நீதானே கருமாரியே,
காடும் வேற்காடு காவல் உன்பாடு கருணை என்றால் நீதானே கருமாரியே.
கருணையெல்லாம் நீதானே கருமாரியே.
ஓடோடி வந்தோம் அம்மா உன்னை உள்ளத்தில் கொண்டோம் அம்மா தாயே. ஓடோடி வந்தோம் அம்மா உன்னை உள்ளத்தில் கொண்டோம் அம்மா எங்கள் தாயே.
ஸ்ரீசக்கரராஜ சிம்மாசனேஸ்வரி ஸ்ரீலலிதாம்பிகையே. ஆகம வேத கலாபயரூபிணி ஆகம வேத கலாபயரூபிணி அகில சராச்சர ஜனனி நாராயணி, அகில சராச்சர ஜனனி நாராயணி.
ஸ்ரீ அருணகிரிநாயகி முத்துமாரி அம்மன் ஆலயம். muthumariamman ஆலயம் இது எப்படி உருவாச்சுன்னா, ஒரு 30 ஆண்டு காலத்துக்கு முன்னாடி திடீர்னு படுத்துக்கினே சொல்ல ஒரு நாள் திடீர்னு வந்து இந்த இடத்துல ஆலயம் இல்லை, ஆலயம் கட்டி ஆகணும், நான் இந்த இடத்துல வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கனவுல வந்தது தான் இது. கனவுல வந்ததை அதுக்கப்புறம் ஊர் மக்களெல்லாம் ஒன்று திரட்டி இந்த இடத்துல கோயில் இல்லை, கோயிலை நம்ம உருவாக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் மக்கள் எல்லோரும் உருவாக்கி இந்த இடத்த வந்து முதல்ல தேர்ந்தெடுத்தோம்.
நாங்கள் இங்கே வந்து ஆடிப்பூரம் வளகாப்பில் சேர்ந்து செஞ்சு எல்லாமே வருஷா வருஷம் ஒரு வருஷம் செய்கிறோம், அடுத்த வருஷம் எங்களுக்கு அது கிடைக்கலன்னு இருக்கக்கூடாது. நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு பொறுமையாக, எவ்வளோ பொறுமையாக யோசித்து ஒரு அம்பாலை வேண்டிக்கிறோமோ கண்டிப்பாக அது நடக்கும். நம்மளோட நம்பிக்கை. நாங்கள் நம்பி இங்கே வந்து செஞ்சோம். எங்களுக்கு 9 வருஷம் குழந்தை இல்லாமல் இருந்தோம்.
அதுதான் எங்களுக்கு.
9 வருஷம் கழித்து பாப்பா 10வது வருஷம் தான் பிறந்தாங்க. நாங்கள் இங்கே வந்து நேர்ந்துட்டதுக்கு அப்புறம் தான் பிறந்தாங்க.
அம்பாள் கிட்ட வந்து வேண்டிக்கிட்டு இதுமாரி எனக்கு கொடுங்கன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கேளுங்க. கிடைக்காத எதுவுமே கிடையாது. எதாக இருந்தாலும் சரி, நம்பிக்கையோடு வந்து போனாவே கண்டிப்பாக கிடைக்கும்.
மாரி பண்ணாரி உன் மலர்பாதம் சரணமம்மா பொன்மாரி, வாரி அருளைத்தானே இந்த பாரெல்லாம் கொண்டாடும் பண்ணாரி. மாரி பண்ணாரி உன் மலர்பாதம் சரணமம்மா பொன்மாரி, வாரி அருளைத்தானே இந்த பாரெல்லாம் கொண்டாடும் பண்ணாரி. கண்ணான கண்மணியே பண்ணாரியம்மா, கண் கண்ட தெய்வம் நீயே பண்ணாரியம்மா. கண்ணான கண்மணியே பண்ணாரியம்மா, கண் கண்ட தெய்வம் நீயே பண்ணாரியம்மா. மாரி பண்ணாரி உன் மலர் பாதம் சரணமம்மா பொன்மாரி, அருளைத்தானே இந்த பாரெல்லாம் கொண்டாடும் பண்ணாரி. சத்தியமங்கலம் அமர்ந்திடும் தாயே, சத்தியம் தர்மம் காப்பவள் நீயே. சத்தியமங்கலம் அமர்ந்திடும் தாயே, சத்தியம் தர்மம் காப்பவள் நீயே. உத்தமி உன் கோவில் வாசல் படிகளிலே, உத்தமி உன் கோவில் வாசல் படிகளிலே, ஊழ்வினை தன்னாலே ஓடிடும் நொடிதனிலே, ஓடிடும் நொடிதனிலே. பொன்னான பொன்மையிலே பண்ணாரியம்மா, பூந்தேரில் பவனி வரும் பண்ணாரியம்மா. பொன்னான பொன்மையிலே பண்ணாரியம்மா, பூந்தேரில் பவனி வரும் பண்ணாரியம்மா. மாரி பண்ணாரி உன் மலர்பாதம் சரணமம்மா பொன்மாரி. வாரி அருளைத்தானே இந்த பாரெல்லாம் கொண்டாடும் பண்ணாரி. சுயம்பு வடிவாக நின்றவள் நீ, சுகந்தனை தந்து எம்மை ஆண்டிடும் தாயே. சுயம்பு வடிவாக நின்றவள் நீ, சுகந்தனை தந்து எம்மை ஆண்டிடும் தாயே. அயன் முதல் தேவர்களும் பணிந்திடும் தூயவளே, அயன் முதல் தேவர்களும் பணிந்திடும் தூயவளே, பயம்தனை போக்கிவிடும் பண்ணாரி மாயவளே, பண்ணாரி மாயவளே. திருமுகத்தை காண வந்தோம் பண்ணாரி அம்மா, உன் திருவருளை தேடி வந்தோம் பண்ணாரி அம்மா.
இந்த கோயிலில் வந்து நிறைய விசேஷங்கள் நடக்கும். ஒரு பௌர்ணமியும் பூஜை பண்ணுவாங்க, ஊஞ்சல் பூஜை பண்ணுவாங்க, நல்லா பண்ணுவாங்க, எல்லாருக்கும் வேண்டியதெல்லாம் கிடைக்கும். என்ன நம்ம கேட்குறோமோ எல்லாமே அம்மா கொடுப்பாங்க நமக்கு.
ஒரு பௌர்ணமிக்கு வந்து வேண்டிக்கின்னு என்ன வேணுமோ வேண்டிக்கின்னு ஊஞ்சல் ஆட்டினா குழந்தை பாக்கியம் எல்லாருக்குமே கிடைக்குது.
muthumariamman கோயில் வந்து நான் வேண்டிட்டு போனதெல்லாம் நடந்திருக்கு. நான் வந்து சக்தியுள்ள தெய்வங்கிறத நான் இங்கே வந்து நான் சாமிகிட்ட புரிஞ்சுக்கிட்டேன்.
ஐங்கரனை தந்தவளாம் எங்கள் முத்துமாரி, ஒப்பில்லாத தத்துவமாம் எங்கள் முத்துமாரி. அம்மா முத்துமாரி எங்கள் அழகு முத்துமாரி, ஆனந்தமாய் வீற்றிருப்பாள் அன்னை முத்துமாரி. மஞ்சள் முகத்தழகி எங்கள் முத்துமாரி, மங்காத ஜோதி அவள் எங்கள் முத்துமாரி.
பிள்ளைக்காரி அவள் எங்கள் முத்துமாரி, வேண்டுவரம் தந்திடுவாள் எங்கள் முத்துமாரி. அம்மா முத்துமாரி எங்கள் அழகு முத்துமாரி, ஆனந்தமாய் வீற்றிருப்பாள் அன்னை முத்துமாரி.
இந்த muthumariamman வந்து மிக அற்புதமான ஒரு சக்தி. இந்த சக்தியானது வந்து ஒரு தடவை இந்த கோயிலுக்கு வந்துட்டாவே உன்னுடைய மகிமையை உனக்கே தெரியும்.
அம்மா சரணம் அம்மா, அம்மா சரணம் அம்மா. அம்மா என்றழைத்தாலே போதுமே, உன் திரிசூலம் என்னை வந்து காக்குமே. அம்மா என்றழைத்தாலே போதுமே, உன் திரிசூலம் என்னை வந்து காக்குமே. என் ஆவி உன் கோவில் நாடுமே, என் ஆவி உன் கோவில் நாடுமே, என் நாவும் உன் நாமம் பாடுமே.
அம்மா தாயே கருமாரி அருள் புரிவாயே சுகுமாரி. அம்மா தாயே கருமாரி அருள் புரிவாயே சுகுமாரி.
வேர்க்காடு நீ வாழும் திருக்கோவில் மனவேதனைகள் தீர்த்து வைக்கும் ஒரு வாசல். வேர்க்காடு நீ வாழும் திருக்கோவில் மனவேதனைகள் தீர்த்து வைக்கும் ஒரு வாசல். தீராத நோய் தீர்க்கும் திருச்சாம்பல், தீராத நோய் தீர்க்கும் திருச்சாம்பல். என்னை சீராட்டி வளர்க்கும் உன் பாதங்கள். ஞானபாவமுடன் ராக தாளமுடன் பாடல் என்றும் நீத்தா. கானம் பாடினேன் பாதம் தேடினேன் மோன சக்தியேவா. அம்மா என்றழைத்தாலே போதுமே, உன் திரிசூலம் என்னை வந்து காக்குமே.
அம்மா தாயே கருமாரி அருள் புரிவாயே சுகுமாரி. அம்மா தாயே கருமாரி அருள் புரிவாயே சுகுமாரி.
பாலாலும் தேனாலும் அபிஷேகம், உன்னை பார்த்தாலே சிலிர்த்தாடும் என் தேகம். பாலாலும் தேனாலும் அபிஷேகம், உன்னை பார்த்தாலே சிரித்தாடும் என் தேகம். அலங்காரம் நீக்கும் என் அகங்காரம், அலங்காரம் நீக்கும் என் அகங்காரம். இசைக்கலையாவும் தந்தாலும் ஓங்காரம். வேதம் போற்றிடும் வேதவல்லியே நாகமாரியேவா. கீதை நாயகன் கண்ணன் சோதரி கிருஷ்ணமாரியேவா. அம்மா என்றழைத்தாலே போதுமே, உன் திரிசூலம் என்னை வந்து காக்குமே. அம்மா என்றழைத்தாலே போதுமே, உன் திரிசூலம் என்னை வந்து காக்குமே.
கூழ்வாத்தல் திருவிழா, தீமிதி திருவிழா, ஆடி மாதம் ரெண்டாவது வாரத்தில் திருவிழா பண்ணுறோம். பௌர்ணமி அன்று ஊஞ்சல் பண்ணுறோம். ஊஞ்சல், அந்த ஊஞ்சலுக்கு வந்து மக்கள் வந்து ஒரு கனி வந்து அம்மனை தொட்டு ஊஞ்சல் ஆட்டி அந்த கனி வாங்கிட்டு போனாங்கன்னா நிச்சயம் நடக்கும்.